திமுகவில் இணைந்தார் pugalendhi. இணைந்த கையோடு உதயநிதி ஸ்டாலினுடன் சேர்ந்து நிருபர்கள் சந்திப்பு. தமிழக அரசியலில் உச்சக்கட்ட திடீர் பரபரப்பு. திடீரென இப்போது இவர் திமுகவில் இணைவதற்கு என்ன காரணம்? அதுவும் உடனே நிருபர்கள் சந்திப்பு எதற்காக? எடப்பாடிக்கும் NDA கூட்டணிக்கும் காத்திருக்கும் பயங்கர அதிர்ச்சி. அதாவது இன்னும் சில தினங்களில் வர இருக்கும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஏற்கனவே தமிழக அரசியல் பரபரப்பாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இந்தியாவின் பட்ஜெட்டும் அறிவிக்கப்பட்டது. இந்த பட்ஜெட் என்பது தமிழகத்திற்கு முழுக்க முழுக்க எதிராக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கமாக பாஜகவின் மத்திய பட்ஜெட் என்பது தமிழகத்துக்கு எந்த பலனும் இல்லாமல்தான் இருக்கும். இந்த முறை அதற்கும் ஒருபடி மேலே சென்று தமிழகத்திலிருந்து கூடுதல் வரிகளை விதித்து பிடுங்குவது போலத்தான் பட்ஜெட் என்பது அமைந்திருக்கிறது. தமிழகம் மட்டுமில்லாமல் பாஜகவின் ஆட்சி எந்தெந்த மாநிலங்களில் அமையவில்லையோ, அதாவது எந்தெந்த மாநிலங்களில் பாஜகவால் ஆட்சியை பிடிக்க முடியாத சூழ்நிலை நீண்ட காலமாக நிலவி வருகிறதோ அந்தந்த மாநிலங்களுக்கு இந்த பட்ஜெட் என்பது எதிராக மாறியிருக்கிறது. தங்களுக்கு கிடைத்திருக்கும் பவரை வைத்து தங்களுக்கு ஓட்டு போடாத மாநில மக்களை பாஜக இப்படியாக பட்ஜெட் மூலமாக வஞ்சிக்கிறது என்ற குற்றச்சாட்டும் எழுந்து வருகிறது. ஆனாலும் கூட பாஜக இப்படி தொடர்ச்சியாக தங்களுக்கு ஓட்டு போடாத மாநில மக்களை பழிவாங்கி வருவது என்பது பாஜகவுக்குத்தான் எதிராக அமையப்போகிறது. குறிப்பாக இந்த சட்டமன்ற தேர்தலில் இதை மனதில் வைத்து தமிழக மக்கள் பாஜகவுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பாடத்தை புகட்டுவார்கள் என்பதில் சந்தேகமே கிடையாது. மேலும் இப்படியாக இந்த பட்ஜெட் மீதான பரபரப்பு நேற்று முதல் தொற்றிக் கொண்டுள்ளது. அதே நேரத்தில் திமுக அதிமுக என இந்த இரண்டு தலைமையும் கூட்டணிகளை இணைப்பதற்கு மும்முரமும் காட்டி வருகிறது. அந்த வரிசையில் இதுவரை இந்த இரண்டு கூட்டணி கட்சிகளிலும் இணையாத ஒரு முக்கிய நபர் என்றால் அது OPS மட்டும்தாங்க. குறிப்பாக OPSஐ நேரடியாக அதிமுக சேர்க்காது. ஆனால் பாஜக கூட்டணியை வைத்து OPSஐ தங்கள் கூட்டணிக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற அந்த ஒரு திட்டத்தை அதிமுக கூட்டணி போட்டு வருகிறது. ஏனென்றால் OPS மட்டும் அதிமுக கூட்டணிக்கு வந்துவிட்டால் மொத்த அதிமுகவும் முழுமையாக இணைந்து விட்டதற்கு சமம். ஏற்கனவே டிடிவி தினகரன் இந்த அதிமுக கூட்டணியில் இணைந்து விட்டார். இப்போது OPS மட்டும்தான் பிரிந்து இருக்கிறார். அந்த OPSும் இந்த கூட்டணியில் இணைந்து விட்டார் என்றால் கண்டிப்பாக அதிமுகவுக்கு ஜெயலலிதா இருக்கும்போது விழுந்த மொத்த வாக்குகளும் சிந்தாமல் சிதறாமல் இப்போது மீண்டும் அதிமுகவை நோக்கி செல்லும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதை மனதில் வைத்துதான் OPSஐ அதிமுக கூட்டணி பாஜக வழியாக இழுப்பதற்கு திட்டத்தை தீட்டி வருகிறது.
அதே சமயம் நேற்று முதல் இன்னொரு செய்தியும் பரவி வருகிறது. அது என்னன்னா, ஓபிஎஸ் வந்துட்டு விஜயின் கட்சிக்கு செல்லப்போவதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஓபிஎஸ்க்கு விஜயின் கட்சியில் முக்கிய பதவி கொடுக்க இருப்பதாகவும் மிக முக்கிய பொறுப்பு கொடுக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகிறது. ஆகவே ஓபிஎஸ் கண்டிப்பாக விஜயின் கட்சியில் இணைவதற்கே அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் நேற்று முதல் செய்திகள் பரவி வருகிறது. ஆனால் அதே சமயம் ஓபிஎஸ்ஸின் நெருங்கிய வட்டாரங்களிலிருந்து வரும் தகவல்கள் மொத்தமாக மாறாக இருக்கிறது. அதற்கு காரணம், ஓபிஎஸ் குடும்பமும் ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் விஜயின் கூட்டணிக்கு செல்ல வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்களே தவிர ஓபிஎஸ் மட்டும் திமுக கூட்டணியில் இணைய வேண்டும் என்ற மனநிலையில் இருப்பதாக தெரிகிறது. ஆகவே குடும்பத்தினர் பேச்சை கேட்டு விஜயின் கட்சியில் இணையப் போகிறாரா அல்லது இவருடைய சொந்த முடிவை நம்பி திமுகவில் இணையப் போகிறாரா என்பதை இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலோ அல்லது ஒரு சில நாட்களிலோ தெரிந்துவிடும். மேலும் ஓபிஎஸ்ஐ பொறுத்தவரையில் பாஜக அதிமுக கூட்டணி, அதனைத் தொடர்ந்து திமுக கூட்டணி மற்றும் விஜய் கட்சி என இந்த மூன்று கட்சிகளில் எந்த கூட்டணிக்கு ஓபிஎஸ் சென்றால் ஓபிஎஸ்க்கு அது சாதகமாக இருக்கும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. அதே சமயம் இப்படியாக ஓபிஎஸ் வந்துட்டு எந்த கட்சியில் இணைவார் என்ற பரபரப்பு நடந்து கொண்டிருக்கும் வேளையில் திடீரென திமுகவில் அதிமுகவின் முக்கிய பிரமுகர் ஒருவர் இணைந்திருக்கிறார். ஆமாங்க, அதிமுகவை சேர்ந்த முக்கிய பிரமுகராக இருந்து வரும் pugalendhi இப்போது திமுகவில் இணைந்துள்ளார் என்ற செய்திகள் வெளியாகி வருகிறது. என்னதான் இவர் அதிமுகவின் ஆதரவாளராக இருந்தாலும் கூட எடப்பாடிக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசி வந்தவர். எடப்பாடிக்கு எதிராக தீவிரமான பிரச்சாரத்தையும் நடத்தி வந்தவர். அப்படி இருக்கும் சமயத்தில், அதுவும் இந்த சட்டமன்ற தேர்தல் நெருங்கிவிட்ட சமயத்தில் திடீரென திமுகவில் இவர் இணைந்தால் கண்டிப்பாக அது எடப்பாடிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். அதை மனதில் வைத்துதான் இப்போது இவர் தன்னை திமுகவில் இணைத்து கொண்டார் என்ற தகவல் வெளியாகி வருகிறது. அது மட்டுமில்லாமல் இவருக்கென்று சிறிய ஓட்டு சதவீதம் தமிழகத்தில் இருக்கிறது. ஏனென்றால் அதிமுகவின் பிரபலமான முக்கிய பிரமுகராக இருந்து வந்தவர்தான் இந்த pugalendhi. ஆகவே இவருக்கான ஓட்டு சதவீதம் என்பது மிக சிறிய அளவில் கண்டிப்பாக தமிழகத்தில் இருக்கிறது. ஆக அதை வைத்து பார்க்கும்போது இவர் திமுகவில் இணைகிறார் என்றால் ஒரு தொகுதியில் திமுகவின் வெற்றி என்பது 100% உறுதி செய்யப்பட்டுவிடும். அதற்கு காரணம், இவர் ஏற்கனவே அதிமுகவில் பிரபலமாக இருந்த நபர். ஆகவே இவர் நிற்கும் தொகுதியில் அதிமுகவிலிருந்து கணிசமான வாக்குகளை பெற்றுவிடுவார். அதே சமயம் திமுகவின் ஒட்டுமொத்த வாக்குகளும் இவருக்கு கிடைத்துவிடும். ஆகவே இரண்டு பக்கமும் இருந்து வாக்குகள் கிடைப்பதால் இவர் எளிதாக இவர் நிற்கும் தொகுதியில் வெற்றி பெற்று விடுவார். அதே சமயம் இவர் நிற்கும் தொகுதியில் அதிமுக கூட்டணி போட்டியிட நேர்ந்தால் கூட்டணி கட்சி நபர்களுக்கு pugalendhi நிற்கும் அதே தொகுதியில் தொகுதியை ஒதுக்கினால் pugalendhi சுலபமாக வெற்றி பெற்று விடுவார். அதே சமயம் புகழேந்திக்கு எதிராக அதிமுகவே அங்கே நேரடியாக போட்டியிட நேர்ந்தால் அப்போதும் கூட pugalendhi தான் வெற்றி பெறுவார். ஏனென்றால் என்னதான் டிடிவி தினகரன் எடப்பாடியும் இப்போது அதிமுக கூட்டணியில் சேர்ந்து இருந்தாலும் சசிகலா மற்றும் ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் அதிமுகவுக்கு எதிராகத்தான் இருந்து வருகிறார்கள். ஆகவே அவர்களின் ஆதரவாளர்களுடைய ஓட்டு என்பது புகழேந்திக்கு இயல்பாகவே வந்துவிடும். இதுபோக திமுக கூட்டணியின் மொத்த ஓட்டும் அந்த தொகுதியில் புகழேந்திக்கு விழுந்துவிடும். ஆகவே எப்படி பார்த்தாலும் இப்போது திமுகவில் pugalendhi இணைந்தால் pugalendhi நிற்கும் தொகுதியில் pugalendhi வெற்றி பெறுவது 100% உறுதியாகிவிட்டது என்றே சொல்லிவிடலாம். அது மட்டுமில்லாமல் இவர் திமுகவில் இணைந்த கையோடு துணை முதல்வராக இருக்கும் உதயநிதியோடு சேர்ந்து நிருபர்களை சந்திக்க இருக்கிறார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த நிருபர்கள் சந்திப்பு எதற்காக என்று கேட்டால் அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி கொடுக்கத்தான். ஏனென்றால் இந்த நிருபர்கள் சந்திப்பின் போது உதயநிதியும் இவரும் சேர்ந்து எடப்பாடியின் முக்கிய ஊழல்களையும் கேவலமான செயல்களையும் நேரடியாக நிருபர்களிடம் ஆதாரத்துடன் கூற இருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி வருகிறது. ஆகவே ஒரே கல்லில் இரண்டு மாங்காய் போல இவர் திமுகவில் இணைந்தது மட்டுமில்லாமல் இணைந்த கையோடு பரபரப்பு அடங்குவதற்குள் நிருபர்களை சந்தித்து எடப்பாடியின் உண்மையான முகத்திரையை கிழிப்பதற்கு ஆதாரத்துடன் தயாராகிவிட்டார் pugalendhi. அதுவும் இதுவரை சமூக வலைதளங்களில் எடப்பாடி பற்றி நிறைய விமர்சனங்களை வைத்திருந்தாலும் வாய்மொழியாக மட்டும்தான் அதை கூறியிருக்கிறார். ஆனால் இந்த முறை நிருபர்களிடம் எடப்பாடிக்கு எதிரான நிறைய ஆதாரங்களை காட்டப்போகிறாராம் pugalendhi. அதுவும் உதயநிதி ஸ்டாலின் அருகே இருக்கும்போது இந்த ஒரு செய்தி என்பது மிகப்பெரிய அளவில் வைரலாகிவிடும். ஆக அந்த ஒரு காரணத்தால் தான் உதயநிதியுடன் சேர்ந்து இந்த ஒரு நிருபர்கள் சந்திப்பை pugalendhi நடத்த இருக்கிறார். சரி, நீங்கள் சொல்லுங்க, pugalendhi மட்டும் திமுகவில் இணைந்து எடப்பாடிக்கு எதிராக நிறைய ஆதாரங்களை உதயநிதியோடு சேர்ந்து மீடியா முன்பு தெரிவித்தால் அது அதிமுக கூட்டணிக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறுமா என்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.